நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் செல்லும் இடமெங்கும் கர்த்தர் தமது கிருபையின் ஆசீர்வாதங்களை உங்கள் மேல் பொழியட்டும். 2026 தேவனோடு எவ்வாறு நடக்க வேண்டும் என்பதை அறியும் ஞானத்தையும் உணர்வின் ஆவியையும் ஆசீர்வாதமாய் அவர் உங்களுக்கு அளிப்பாராக. எல்லா தீங்கிலும் ஆபத்திலும் சத்துருவின் எல்லா அதிகாரத்திலிருந்தும் உங்களையும் உங்களை நேசிக்கிறவர்களையும் காக்கும் பாதுகாப்பின் ஆசீர்வாதம் உங்களோடு இருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆதரித்து கிருபையுடன் பார்ப்பாராக. அவர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆதரிப்பாராக. உங்களையும் உங்கள் துணையையும் ஆதரிப்பாராக. நாள்தோறும் பிதாவாகிய தேவனுடைய நன்மையை அனுபவித்து எதிர்பாராத ஆசீர்வாதங்களுக்குள் அனுதினமும் மகிழ்ச்சியுடன் ஓடி நுழைந்து செல்வீர்களாக. உங்கள் வாழ்க்கை இனி வழமை போல் இருக்க போவதில்லை. ஏனெனில் பிதாவாகிய தேவன் உங்களை ஒரு புதிய ஆண்டுக்குள் அழைத்து செல்கிறார். அங்கு அவர் உங்களை இன்னும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உன்னை காப்பாற்றுவாராக. உனது ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் தருவாராக. அவர் உனக்கு சமாதானத்தை தருவாராக. கர்த்தர் தமது முகத்தை உன்மேல் உயர்த்தி எப்போதும் உங்களை நோக்கி புன்னகைப்பாராக, சிரிப்பாராக. ஒரு பிள்ளையின் முகத்தை பார்த்து தகப்பன் சிரிப்பது போலவே உங்களை பார்த்து ஒவ்வொரு நாளும் புன்னகைப்பாராக. உங்களுக்கும் உங்களை நேசிக்கிறவர்களுக்கும் கிருபை அளிப்பாராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கர்த்தரின் சமாதானமாகிய ஷலோம் புதிய ஆண்டு முழுவதும் நிலைத்திருக்கட்டும். இதுவரைக்கும் பிதாவே, இந்த 2025 வருடம் முழுவதும் நீர் எங்களுக்கு உண்மையுள்ள தகப்பனாயிருந்தீர். 2026க்குள் நாங்கள் காலெடுத்து வைக்கிறோம். நீர் எங்களோடு இருக்கிறீர். எங்களுக்குன்னு நீ நிறைய ஆச்சரியங்களை, சர்ப்ரைசஸ் வச்சிருக்கீங்க. அதை நாங்க அனுபவிக்க போறதும் இந்த பிள்ளைகள் அனுபவிக்க போறதையும் கேட்கவும் பார்க்கவும் நான் மிகவும் ஆவலாயிருக்கிறேன். உம்மை அறிந்த பிள்ளைகளாய் குமாரன் குமாரத்திகளாக 2026 மகிமையாய் வெளிப்படுவாராக. உங்க சரீரத்துல எங்கெல்லாம் குணம் உண்டாகணுமோ, சுகம் உண்டாகணுமோ அந்த இடத்துல நீங்க கை வைத்துக் கொள்ளுங்க. ஒருவேளை கை வைக்க முடியாட்டி நீங்க பொதுவா உங்க மனதுல அதை நினைத்து கொள்ளுங்க. ஏன் கை வைக்க சொன்னேன்னா, இயேசு சொன்னாரு, பிணியாளிகளின் மேல் கை வைங்கன்னு சொன்னாரு.
நான் என்ன நினைக்கிறேன்னா, என் மக மேல ஒரு பூச்சி ஒட்டி இருந்தாலோ ஒரு தூசி தட்டி இருந்தாலோ நான் என் கையை வச்சு எடுத்து விடுவேன். அவளுடைய நிஜமான சாயல் முகத்துல இருக்கிற அந்த தூசி போனா அவ அழகான முகம் தெரியும். அது போலவே சுகப்படுத்தல பிதாவின் அன்புல நான் எப்படி நினைக்கிறேன் என்றால், இயேசு ஏன் கை வைக்க சொன்னார்னா, ஒரு நபர் உங்கள் மேல் கை வைக்கும் போது உங்கள் முகத்துல இருக்கிற தூசியை பிதா எடுத்து போடுவது போன்றது, உங்க மேல இருக்கிற பருக்களை தட்டி விடுவது போல. ஆனால அந்த கையை பிதாவின் கை, உங்க அப்பாவின் கை. கேன்சர் இருக்கா? அப்பாவின் கை. இப்பொழுது நீங்க உங்க கையை தான் வச்சிருக்கீங்க, ஆனா அது உங்க அப்பாவின் கை. தூசியை எடுத்து போறது போல அந்த கேன்சர் அப்படி தூக்கி தட்டி விடுறாரு. எலும்பு பிரச்சனை இருக்குதா? இப்பொழுதே சுகம். கண் பிரச்சனை இருக்குதா? இப்பொழுதே பார்வை அடைவீங்க. முடி கொட்டுதல் இருக்குதா? அது நிற்கும், உங்களுக்கான முடி வளரும். கிட்னில பிரச்சனை இருக்குதா? உங்களுக்கு இப்ப சுகமாகும். உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்துல எங்கெல்லாம் நீங்க மறுசீரமைக்கப்படணுமோ, சுகம் உண்டாகணுமோ, அது உங்கள் இரத்த நாளங்கள், சரீரம், அவயம், நாடி, நரம்பு, ஊன், அணுக்கள், தசைகளில் இப்பொழுதே அந்த சுகம் வெளிப்படட்டும். திக்கிற பேசும்போது திக்கிறது இருக்கா? தெளிவா பேசுவீங்க. உங்க நாக்க தொடறேன். ஒருவேளை என் அவயம் குணமாகணும்னு நினைச்சீங்கன்னா உங்க கிட்னி சுகமாகும். இல்ல எனக்கு ஒரு புது கிட்னி வேணும்னா இந்த நொடி ஒரு புதிய அவயம் உங்க சரீரத்துல வளரட்டும். குட்டையா இருக்கிற கைகள், எதெல்லாம் உங்க உடம்புல சுகமாகணுமோ, முதுகு வலிகள், பிள்ளை பெறும்போது போட்ட ஊசியினால உண்டான பாதிப்புகள் எல்லாம் மறையட்டும். சரீரத்துல இருக்கிற ரேஷஸ் மலையட்டும். மெட்டல் ஆக்சிடென்ட் ஆகி எனக்கு மெட்டல் வச்சிருக்காங்கன்னா அந்த மெட்டல் எல்லாம் டிசப்பியர் ஆகட்டும். நான் ஹீலிங்கை ரிலீஸ் பண்றேன். அது ஃபாதர்ஸ் லவ், அது பிதாவின் அன்பு, அது பிதாவின் முத்தம். அவர் அன்பினால் உங்கள் மேல் இருக்கிற தூசியை தட்டுகிறார். உங்கள் வியாதியை அவர் மாற்றுவது என்பது உங்கள் மேல் இருக்கிற உங்கள் அழகு முகம் தெரிய உங்கள் மேல் இருக்கிற தூசியை இளையானை விரட்டுவது போல உன்னதமான தேவன் உங்கள் மேல் அசைவாடி உங்கள் சரீரங்களை கிறிஸ்து இயேசுவின் உயிர்த்தெழுதலின் சரீரத்துக்கு நேராக உங்களை புதுப்பிப்பாராக. கிறிஸ்து இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பின அதே ஆவியானவர் உங்கள் சரீரங்களுக்குள் வாசம் செய்கிறபடியினால் சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை இந்த நொடியிலே உயிர்ப்பிக்க வேண்டிய இடங்களை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார். யாரெல்லாம் இப்போ நான் ஜீவனா இருக்கணும், சுகமா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்க கைகளையும் ஆசீர்வதிக்கிறார், உங்கள் இருதயங்களையும் ஆசீர்வதிக்கிறார், உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் போக்கிலும் வரக்கிலும் ஆசீர்வாதமா இருப்பீங்க. எந்த வித வியாதியானாலும், எந்த வித சரீர ரோகங்களானாலும், டாக்டர் ஒருவேளை இது மாறாதுன்னு சொன்னா, குழந்தை தங்காதுன்னு சொன்னா, அது எல்லாத்தையும் நான் கேன்சல் பண்ணுகிறேன் பிதாவின் அன்பினால், குமாரத்துவத்தினால். In the mighty name of Jesus Christ. Restoration. நான் பேசுகிறேன், சரீரமே கேள், அவர் அவயமே என் வார்த்தைக்கு செவிகொடு. லைஃப், ஜீவன், ஜீவன். ஓ எஸ் டாடி, ஆமாப்பா, நான் இருக்கிறேன் அப்பா, நான் இருக்கிறேன் என்ற சத்தமே இவர்களுடைய இருதயங்களின் ஆழங்களுக்குள் போகட்டும். நான் இருக்கிறேன் என் மகளே, நான் இருக்கிறேன் என் மகனே, நான் எல்லாம் பார்த்து கொள்ளுவேன். நான் என்னப்பா செய்யணும்னு நீ அவர்கிட்ட கேட்டா அவர் ஒண்ணுதான் சொல்லுவாரு, நம்பு, நீ என் பிள்ளைன்னு. அது மட்டும் போதும், அந்த நம்பிக்கை மட்டும் போதும். I am your son, daddy, I am your daughter. நிச்சயமாக உங்க சரீரத்தில் இருக்கிற எல்லா வித குறைபாடுகளும் நீங்கி தெய்வீக நிறைவு இப்பொழுது உங்கள் சரீரத்தில் செழித்தோங்குவதாக, வெளிப்படுவதாக, மறுசீரமைக்கப்படுவதாக. Amen. Yes, Daddy. இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இவர்கள் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆமாப்பா, ஆசீர்வதிக்கிறேன். எங்கெங்கெல்லாம் இவர்களுக்கு மனித தயவு வர வேண்டுமோ அதெல்லாம் இந்த நொடியிலிருந்து வருவதாக. அவர்கள் திட்டம் தீர்த்திருக்கிற அவருடைய இருதயத்தின் நல் யோசனைகள், ஆலோசனைகள், விருப்பங்கள் நிறைவேறுவதாக. உன் பிள்ளைகளோடு நீர் இருக்கிறீர் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்ளட்டும். உன் பிள்ளைகளோடு நீர் இருக்கிறீர் என்பதை அவர்கள் அறிக்கை செய்யட்டும்.
Shato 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 shato. Rehele mambrogo shiantalamande. Atusha karian tori mambrogostian telemamba. <laughs> Joy of the Lord. ஒரு சூறாவளியை போலும் அன்பு அவர்களை அடித்து செல்லட்டும். ஒரு உன்னத அனுபவத்துக்குள்ளாக இதுவரைக்கும் இவர்கள் அனுபவித்திராத அடுத்த கட்ட அனுபவத்துக்குள் செல்கிற காலமாய் இவர்களை நான் ஷிஃப்ட் பண்றேன்பா. இவங்க செய்கிற தேவராஜ்யத்தின் பணியை, ஊழியங்களை, குடும்பத்தை, பிள்ளைகளை, வாழ்வியல் முறையை, பிசினஸை, ஓ 7 மவுண்டன்ஸ்ல 7 மலைகளில எதுல இவங்க ஆக்கியபை பண்ணிருக்காங்களோ அங்க சன்ஸ் ஆர் ரிவீல் ஆகட்டும்பா. நன்றி, நன்றி.